குரு வேலா பேசுகிறேன். நல்லது நடக்கட்டும், நல்லதை மட்டும் நடக்கட்டும் உங்கள் வாழ்வு. இன்று கன்னிராசி நேயர்கள் புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினேழு வரை வரக்கூடிய பலன்களை சொல்ல வந்திருக்கிறேன். ராசியிலேயே கேதுவும் நீச சுக்கிரனும் பனிரெண்டு கூடைய சூரியனும் வீற்றிருப்பது லக்ன ராசி நேயர்களுக்கு சில தொந்தரவுகளை இது செய்யத்தான். மன ரீதியான கிளேசங்களுக்கு ஆளாவீர்கள். இருபதாம் தேதிக்கு மேல் சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடான துலாத்துக்கு செல்கிறார். அப்பொழுது தன வருவாய் கூடும், கணவன் மனைவி பிணக்கு மாறும். லக்னத்தில் இருக்கக்கூடிய கேதுவும் நேரேழில் இருக்கக்கூடிய ராகுவும் தேவையில்லாத புது ஆண் பெண் உறவின் மூலமாக திடீரென்று தொந்தரவை ஏற்படுத்தி விடுவார். கூட்டாளிகளாக இருந்தாலும் சரி, வேறு காதலன் காதலிகளாக இருந்தாலும் சரி, திடீரென்று வரக்கூடிய பெண்கள் ஆண்கள் மூலமாக தொந்தரவை ஏற்படுத்தி விடுவார். மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். மூன்று கூடிய செவ்வாய் உங்களுக்கு பத்தாம் இடத்தில் வீற்றிருக்கிறார். முழுமையான முயற்சி எடுத்தால் மட்டுமே தொழில் ரீதியான வெற்றியை செவ்வாய் அடைய செய்வார். நான் கன்னி ராசிக்கு அவர் அட்டமாதிபதியாகி தொழில் ஸ்தானத்தில் வீற்றிருப்பது கொஞ்சம் தொந்தரவு செய்யத்தான் செய்யும். ஆனால் கன்னிராசிக்கு நாளுக்குடையவர் குரு பாக்கியஸ்தானம் ஏறி பலம் பொருந்தி இடத்தில் இருப்பதால் தனவரிவாய்க்கு ஒன்றும் குறைவிருக்காது. சுக்கிரனும் பலம் பொருந்தி இருக்கிறார். இருபதாம் தேதி மேல் உங்களுடைய லக்னாதி ராசியாதிபதி புதன் ஒரு மாதம் உச்ச நிலையில் இருப்பது போது இந்த மூன்று நாட்கள் தொந்தரவை மீறிய பின்பு அப்புறம் நீங்க இருபதாம் தேதிக்கு மேல் நல்ல நிலையை அடைவீர்கள். ஆனால் பஞ்சமாதிபதி சனி வக்ரம், ஆறு குடைய வக்ரம், எதிரிகள் தொல்லை, கடன் தொல்லைகளிலிருந்து நீங்குவீர்கள். அதே நேரத்தில் பஞ்சமாதிபதி வக்ரம் அடைவதால் குழந்தை செல்வங்கள் மூலமாக சிறு சிறு தொந்தரவுகளை ஏற்படுத்தும். கணவன் மனைவி பிணக்கு சர்வசாதாரணமாக நிகழும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அட்டமாதிபதி செவ்வாய் தொழில் ஸ்தானத்தில் இருப்பதாலே சற்றேனும் தொழில் பின்னடைவு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பத்தாம் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு ராசியை லக்னத்தையும் பார்ப்பதால் மனம் வலிமை பெறும் இருபதாம் தேதிக்கு மேற்பட்டு. லாபாதிபதி சந்திரன் மூன்று ஆறு பதினொன்றாம் இடத்தில் இருக்கும்பொழுது தன வருவாய் கூடும். பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய சூரியன் லக்னத்தில் வீற்றிருப்பதால் உடல் ரீதியான தொந்தரவுகளை, சூடு போன்ற உடல் ரீதியான தொந்தரவுகளை ஏற்படுத்தும். மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் இந்த கன்னிராசினியர்கள்.